அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம பார்க்க போகிற சிறுகதை நமக்கு வரும் கஷ்டமே நமக்கு அளிக்கப்பட்ட உதவி. இந்த சிறுவன் மிகவும் இளகிய மனம் படைத்தவன். யாருக்கும் உதவும் உள்ளம் கொண்டவன். அன்று வீட்டின் முற்றத்தில் மறந்து புத்தகம் படித்துக் கொண்டிருந்தான். வீட்டு முன் தோட்டத்தில் உள்ள ரோஜா செடிகளை எதேர்ச்சியாக பார்த்தபோது ஒரு குட்டி வண்ணத்து பூச்சி அவன் கண்ணில் பட்டது. மகரையால் அந்த வண்ணத்து பூச்சி தனது கூட்டுப்புழு கூட்டிலிருந்து வெளிவர முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. இந்த சின்ன வண்ணத்து பூச்சிக்கு பறந்து வர எவ்வளவு ஆசை இருக்கும் என்று நினைத்த மாத்திரத்தில் அதற்கு உதவ நினைத்தான். ஒரு கத்திரிக்கோலை எடுத்து வந்தான். வண்ணத்து பூச்சி சுற்றியுள்ள கூட்டை ஆங்காங்கே வெட்டிவிட்டான். அவன் மனதில் ஒரு பரம ஆனந்தம், வண்ணத்து பூச்சிக்கு விடுதலை அளித்ததற்காக. நேரம் கடந்தது. ஆனால் மகரையால் வண்ணத்து பூச்சி வெளியே வந்தபாடில்லை. சிறிது நேரத்தில் எறும்புகள் அதை முற்றியது. வண்ணத்து பூச்சி இறந்து விட்டிருந்தது. அவன் திகைத்து நின்றான். கூட்டுப்புழு கூட்டை உடைத்து வெளிவரும்போது வண்ணத்து பூச்சியின் சிறகுகளுக்கு பறப்பதற்கு தேவையான சக்தியும் சில சுரப்பிகளும் சுரக்கும். அதற்கு உதவும் நோக்கத்தில் வெட்டிவிடப்பட்ட கூடு அதற்கு எமனாகி விட்டது. நமக்கு வரும் கஷ்டங்கள் நம்மை வாழ்விப்பதற்காக கொடுக்கப்படும் பயிற்சி. அதனால் அதை ஏற்றுக்கொண்டு பயிலுவோம். எனக்கு உதவ யாரும் இல்லை என்று நினைக்காதே. அந்த கஷ்டமே உனக்கு இறைவனால் அளிக்கப்பட்ட உதவி. இக்கதையின் மூலம் நாம் அறிந்து கொள்ளும் நீதி, எந்த கஷ்டம் வந்தாலும் நாம் துவண்டு போகாமல் அதை மேற்கொண்டு வெல்வோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சிறுகதையில் சந்திப்போமா?